நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அரசு ஊழியர்களுக்கு கட்டாயம் புதிய உத்தரவு சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். சென்னை மாநகர போக்குவரத்து கழக ஊழியர்கள் இன்று முதல் கட்டாயமாக பயோமெட்ரிக் மூலம் வருகை பதிவை செய்ய வேண்டும் என்று மாநகர போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து சென்னை மாநகர போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் பிரபுசங்கர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் பணிபுரியும் அனைத்து பணியாளர்களும் தங்களுடைய வருகை பதிவை பயோமெட்ரிக் மூலம் தவறாமல் பதிவு செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி தெரிவிக்கப்பட்டது. மாநகர போக்குவரத்து கழகத்தின் தலைமை அலுவலகம், அனைத்து பணிமனைகள், தொழிற்கூடங்கள் உள்ளிட்டவற்றில் பணிபுரியக்கூடிய டிரைவர், கண்டக்டர், தொழில்நுட்ப பணியாளர்கள், அலுவலக பணியாளர்கள் உள்ளிட்டோர் பயோமெட்ரிக் மூலம் வருகை பதிவு செய்ய வேண்டும் என்று மீண்டும் அறிவுறுத்தப்படுகிறது. அதன்படி இருபத்தி ஓராம் தேதி இன்று திங்கட்கிழமை முதல் பயோமெட்ரிக் மூலம் பதிவு செய்யக்கூடிய ஊழியர்களின் வருகை மட்டுமே கணக்கில் கொள்ளப்படும் என்று அவர் அதில் கூறப்பட்டுள்ளது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.